மாந்திரீகத்தில் இது ஒரு மைங்க. இது வந்து பழைய காலத்து முறையில் தயாரிக்கப்பட்ட மை. இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நானும் அனுப்பிட்டு தான் இருக்கேன் குருஜி வசிய மை தாங்கன்னு. இது வந்து என்ன விதமான வசியம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து எல்லா பெண்களையும் வசியப்படுத்தக்கூடிய ஒரு மை. நிறைய பேருக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கும், அவங்கள எப்படி பேசுறதுன்னு தெரியாது, அவங்களுக்கு உங்களை பிடிக்காம இருக்கலாம். இது அவங்களே வந்து உங்களை நோக்கி வர வைக்கக்கூடிய ஒரு மை. நீங்கள் எவ்வளோ சண்டை போட்டாலும் சரி, அவங்கள ரிட்டன் உங்களே கூடயே வந்து சேர்த்துருவாங்க. அவங்க நீங்கள் வச்ச பாசத்தோடு அதிகமாக உங்களை நோக்கி அட்ராக்ட் ஆவாங்க. இது வந்து நல்ல விதத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மை. இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மை. சிவன் அருள் பெற்ற ஒரு மை, சிவன் அருளால் தயாரிக்கக்கூடிய ஒரு மை. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது இந்த மை. ஏன்னாக்கா நார்மலாக vasiyam அப்படின்றத விட இது வந்து மாந்திரிகத்திலே இது ஒரு ஸ்பெஷலான மைன்னே சொல்லலாம். ஏன்னாக்கா இது கல்வத்தில் இட்டு நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு மண்டலம் தாண்டி பூஜை செய்யக்கூடிய மை இது. இது வந்து ரொம்பவும் பவர்ஃபுல். வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். மாந்திரிக வேலை எதுவாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.